Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். மீதியானியரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியரின் நிமித்தம் தங்களுக்கு மலைகளில் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலமாக்கி கொண்டார்கள். இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்குத்திற புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தை ஆயிலும் ஆடு மாடுகள் கழுதைகளை ஆயிலும் வைக்காதே போவார்கள். இப்படி மீதியானியராலே இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அவன் போரடித்தான். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலரை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அதற்கு அவன், ஆ, என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். கர்த்தர் மோசேயிடம், இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சன்னதியில் வந்து எட்டினது, எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோன் இடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோன் இடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம்? ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான். ஆனாலும் கர்த்தர் தான் அழைத்த தெரிந்து கொண்ட மோசேயை கொண்டுதான் தான் நினைத்த திட்டமிட்ட வாக்கு கொடுத்த காரியத்தை செய்து முடித்தார். இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகிய கர்த்தர் யெப்தாவை கொண்டுதான் இஸ்ரவேல் புத்திரர்களை அம்மோன் புத்திரர்களின் கைக்கு விலக்கி அவர்களை ரட்சித்தார். யெப்தா யார்? தகப்பன் வீட்டாராலே துரத்தப்பட்டவன் தான் யெப்தா. வீணரான மனிதர்களோடு கூடிக்கொண்டிருந்தவன் தான் யெப்தா. ஆனால் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட யெப்தா மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இருந்ததால் அவன் பராக்கிரமசாலியாய் இருந்தான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் தகுதியற்றவர்களாக இருக்கலாம். சத்துருக்களாலும் உறவினர்களாலும் நண்பர்களாலும் துரத்தப்பட்டவர்களாக, விரட்டப்பட்டவர்களாக, தள்ளப்பட்டவர்களாக, கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம். கிதியோனைப் போல சத்துருக்களுக்கு பயந்து ஓடி ஒளிந்து போய் வாழ்கிறவர்களாக, தன்னையும் தனக்கு உண்டானவற்றையும் பாதுகாப்பதற்காக மறைந்து வாழ்பவர்களாக, காரியங்களை செய்பவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒருவரை அழைத்தால், தெரிந்து கொண்டால், தன்னுடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றும்படியாக குறித்திருந்தால், யார் யார் எந்தெந்த இடத்தில் எப்படிப்பட்ட இடத்தில் எங்கெங்கு இருந்தாலும் அவர்களை அழைத்து அவர்களை தம்முடைய ஆவியினால் நிரப்பி அவர்களோடு கூட இருந்து அவர்களை பராக்கிரமசாலியாக்குவார். அவர்களை கொண்டு தன்னுடைய திட்டத்தை மட்டுமல்ல, தன்னுடைய ஜனத்திற்கும் பாதுகாப்பையும் ரட்சிப்பையும் வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பது நிச்சயம். எனவே கர்த்தரால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட நம்மோடு கூட கர்த்தர் இருந்து நம்மை பராக்கிரமசாலியாய் வைத்திருக்கிறார். ஆம், நாமே கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்கள், நாமே பராக்கிரமசாலிகள். கர்த்தர் நம்மோடு கூடவே இருக்கிறார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தேசத்திலே உம்முடைய திட்டத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றும்படியாக எளியவர்களையும் பயந்தவர்களையும் துரத்தப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் அழைத்து தெரிந்து கொண்டு உம்முடைய ஆவியை அவர்கள் மேல் வைத்து அவர்களை தேசத்திலே நியாயாதிபதிகளாய் பராக்கிரமசாலிகளாய் வைத்ததைப் போல உம்முடைய ஜனங்களை ரட்சிப்பதற்காக வைத்ததைப் போலவும் எங்கள் தேவனாகிய கர்த்தர், எங்களை அழைத்த தேவன், எங்களை தெரிந்து கொண்ட தேவன், எங்கள் மேல் உம்முடைய ஆவியை வைத்து எங்களையும் இந்த தேசத்தில் பராக்கிரமசாலிகளாக வைத்து எங்களை கொண்டு நீர் உம்முடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.